Hi friends, welcome to Agathiya Village. இன்றைக்கி நம்ம ரவை வச்சு டேஸ்டான ஒரு ரவா வத்தல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி ரவா வத்தல் பண்ணுறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு வந்து வெள்ளை ரவை எடுத்திருக்கேன். அது ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாம். வெள்ளை ரவை வந்து வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு கப் அளவுக்கு வந்து எடுத்துக்கலாங்க. இந்த ஒரு கப்புங்கிறது கிட்டத்தட்ட வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு இருக்கும். இதை வந்து நல்லா நைஸாக வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. கொஞ்சம் கூட நர நரப்பு இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் கூழ் காய்ச்சறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ கூழ் காய்ச்சறதுக்கு கொஞ்சம் அடிகனமான பாத்திரம் வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் அலுமினிய பாத்திரம் எடுத்துட்டிங்கன்னா கீழே வந்து லைட்டாக அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் இந்த மாதிரி குக்கர் கூட எடுத்துக்கோங்க, நல்லா ஈஸியாக நம்மளுக்கு காய்ச்சறதுக்கு வரும். இப்போ ஒரு கப் அளவுக்கு வெள்ளை ரவைக்கு நான் ஏழு கப் அளவுக்கு தண்ணி வந்து மெஷர் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துடலாம். இப்போ வத்தலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ரவை வந்து தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் சேர்த்தோம்னா கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் தண்ணி வந்து லைட்டாக சூடாகி கொதிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம அரைச்சி வச்சுருந்த வெள்ளை ரவையை இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கை விடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. கை கல்லைன்னா லைட்டாக வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும், கட்டி விழுக ஆரம்பிச்சிரும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், கலக்க கலக்கவே லைட்டாக அடியில் வந்து கட்டி விழுகுது. நம்ம கண்டினியூவாக கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். கேஸை ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சீக்கிரமாகவே கெட்டியாயிரும் வெள்ளை ரவையை பொறுத்தளவுக்கு. நம்ம நார்மலாக அரிசியில் வந்து வத்தல் செஞ்சுருப்போம், அது டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது ரவையிலும் செய்யலாம், இதோட டேஸ்ட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டாக நம்ம நார்மலாக சாப்பிட்றத விட நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுகிட்டே இருக்க கிட்டத்தட்ட வந்து நல்லா கெட்டியாயிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகணும். கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் பக்கம் வந்து நல்லா கெட்டியாக இருக்காகும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கெட்டியாயிருச்சு. நல்லா கெட்டியானதுக்கப்புறம் நம்ம வடகு ஊற்றுனோமா தான் கரெக்டாக வரும். நல்லா வந்து எண்ணெயில் சேர்க்கும் போது நல்லா பொரிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாயிருச்சு. இப்போ ஒரு ப்ளைனான ஒரு கரண்டி எடுத்து லைட்டாக இப்படி தொட்டு எடுத்திங்கன்னா கீழே வந்து மூவ் ஆகாமல் இருக்கணும் கூழ். இப்போ பாருங்கள், லைட்டாக ஒரு கோடு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள், லைட்டாக கூட மூவ் ஆகலை. இந்த பதத்துக்கு வர்ற அளவுக்கு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் வந்து கேஸை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வந்து நல்லா ஆறட்டும். ஆறும்போது பார்த்திங்கன்னா மேலே வந்து லைட்டாக வந்து அந்த ஆடை மாதிரி விழுகும். அது விழுகாமல் இருக்கிறதுக்கு ரெண்டு மூணு டைம் நல்லா இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கிட்டோம்னா மேலே வந்து ஆடை விழுகாது. இதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வர மிளகாய் வந்து நான் மிக்சியில் சேர்த்து லைட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அது கூட வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது மூணுமே வந்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம சேர்த்துக்கணும். ஆறுறதுக்கு முன்னாடி சேர்த்துட்டிங்கன்னா அதோட கலர் வந்து நம்ம கூழில் அப்படியே ஆயிரும். கிட்டத்தட்ட வந்து கூழ் வந்து சிகப்பாக மாறிடும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் சேர்த்தோம்னா நம்மளுக்கு கண்ணாடி மாதிரி வந்து வத்தல் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம நார்மலாக சேரீயில் போடுவோம், சேரீ அல்லது ஏதாச்சும் துணியில் விரித்து போட்டோம்னா இந்த வத்தல் வந்து ஈஸியாக எடுக்கிறதுக்கு வராது. அதனால் நம்ம வந்து பிளாஸ்டிக் கவர் விரித்து பிளாஸ்டிக் கவரில் வந்து சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு டேபிள் மேலே ஒரு பிளாஸ்டிக் கவர் வந்து சேர்த்துருக்கேன். அதில் எல்லா எல்லா சைடும் வந்து கிளிப் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கிளிப் பண்ணிட்டு கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ப்ளைனாக ஒரு கரண்டி கீழே வந்து சமமாக இருக்கிற மாதிரி கரண்டி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது வந்து நம்ம லைட்டாக அதில் கொஞ்சமாக ஊற்றிட்டு அப்படியே ரைட்டாக ரொட்டேட் பண்ணோம்னாலே போதும். ரொம்ப திக்காமல் இல்லாமல் தின்னாமல் இல்லாமல் மீடியமாக இந்த மாதிரி போட்டுருங்க. அப்போ தான் வந்து வத்தல் ரொம்ப நல்லா வரும். உங்களுக்கு இந்த மாதிரி சமமாக இல்லை கரண்டி இல்லைன்னா கூட ஒரு ஸ்பூனில் கூட நீங்கள் இதை சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். நான் இன்னொன்று இதே மாதிரி போட்டு காமிக்கிறேன். நம்ம பிளாஸ்டிக் கவரில் சேர்க்கும்போது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா வந்து நம்ம பிளாஸ்டிக் கவரில் வந்து இந்த மாதிரி பண்ணணுங்க. அவ்வளோதாங்க. இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம ஊற்றியாச்சு. கிட்டத்தட்ட வந்து நான் ஒரு டேபிள் அப்புறம் கீழேயும் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வத்தல் பக்கம் வந்திருக்கு. நான் கொஞ்சம் பெரிய சைஸாகவே வந்து ஊற்றிருக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் சிறு சிறுசாக கூட ஊற்றலாம். சிறு சிறுசாக ஊற்றினா கிட்டத்தட்ட ஒரு ஹண்ட்ரட் வத்தல் பக்கம் நம்மளுக்கு வரும். நான் டேபிள் பத்தாதனால கீழே ஒரு பாய் விரித்து அதுக்கு மேலே ஒரு கவர் விரித்து அது மேலேயும் ஊற்றிருக்கிறேன். இது வந்து நல்லா வெயிலாக இருக்கிறனால காயட்டும். இப்போ பாருங்கள், ஒரு ஒன் டே ஃபுல்லாக நல்லா காஞ்சிருக்குது. இந்த அளவுக்கு நல்லா காஞ்சிருச்சு. வெயில் இருக்கங்காட்டி எடுக்க பார்க்கும்போது லைட்டாக எடுக்க வரல. இன்னும் ஒரு ரெண்டு நாள் காஞ்சதுன்னா நமக்கு நல்லா வந்து வத்தல் ஈஸியாக வந்து எடுக்கிறதுக்கு வரும். காயும் போது அப்படியே வந்து கலர் அப்படியே சேஞ்ச் ஆகுது பாருங்கள். கண்ணாடி மாதிரி அந்த ஒயிட் கலர் அப்படியே மாறுது. அடுத்த நாள் மார்னிங் பார்க்கும்போது நல்லா அப்படியே கவர்லேருந்து அதுவே நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. ஒவ்வொன்றும் மட்டும் லைட்டாக வராமல் இருந்துச்சு. அது காஞ்சதுக்கப்புறம் லைட்டாக இழுத்தோம்னா அப்படியே வந்துடும். இந்த வத்தலை பொறுத்தளவுக்கு கிட்டத்தட்ட நம்ம ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் நல்லா வெயிலில் காய வச்சுக்கலாம். காஞ்சதுக்கப்புறம் நல்லா காய வச்சுட்டோம்னா நம்ம ஒன் இயர்க்கு விட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது பாருங்கள். லைட்டாக கையில் எடுத்து பார்த்தாலே நம்ம கையே தெரியுது, அந்த அளவுக்கு கண்ணாடி மாதிரி நல்லா இருக்குது. நம்ம வெளியில் வாங்கி சாப்பிட்றத விட இந்த மாதிரி நம்மளே வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நம்ம கொத்தமல்லி தழை சேர்த்துருக்கோம். இது கூட புதினா அல்லது கருவேப்பிலையும் கூட நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ ஒன்று பொரித்து காமிச்சிடுறேன். ஏன்னா நல்லா சூடானதுக்கு அப்புறமா இந்த வத்தலை நம்ம சேர்த்துடலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்தது. நம்ம சேர்த்துறதை விட இப்போ நல்லா பெருசாகவே பொரிஞ்சு வந்திருக்கு. டேஸ்ட்டும் நம்ம சீரகம் கொத்தமல்லி தழையெல்லாம் சேர்த்துக்கணும்னா டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக நல்லா சூப்பராக இருந்துச்சு.
அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக இந்த வத்தலும் வந்திருக்கு. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாக நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றத விட வீட்டிலேயே செஞ்சு கொடுத்தா குழந்தையிலே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஒன்று வந்து நல்லா அமுத்தி காமிக்கிற பாருங்கள், எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு இருக்குன்னு. நல்லா சூப்பராக டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதே ரேஷியோவில் இதே மாதிரி பண்ணி பாருங்கள். இந்த ரேஷியோவிலே பண்ணிங்கன்னா ஈஸியாக நல்லா வந்துடும். நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி எந்த ஃப்ளேவரில் கூட நம்ம பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையுமே ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you thank you for வாட்சிங்.